உண்மையிலே ஜனாதிபதி அவர்களுக்கு நான் நன்றி சொல்ல வேண்டும். இரவு பகலாக இந்த அனர்த்தத்தை சந்திக்கின்ற நிலையிலே அதை நிவர்த்தி செய்கின்ற வகையிலே ஜனாதிபதி அவர்கள் முழு மூச்சாக, நான் நினைக்கின்றேன், தூங்காமல் எங்களுடைய நாட்டு மக்களை பற்றி சிந்திக்கின்ற ஒரு ஜனாதிபதியும் இந்த அரசாங்கத்திற்கும் உண்மையிலே நான் நன்றி சொல்ல கடமைப்பட்டிருக்கிறேன். இங்கு பார்க்கின்றேன், ஒரு விடயத்தை 100% செய்ய முடியாது. சில நபர்களிடம் நான் சொல்லிக்கொள்ள விரும்புகின்றேன், 100% ஒரு வேலையை செய்ய முடியாது, திருப்தி அடைய முடியாது. அந்த வகையிலே இந்த அனர்த்தத்திலே சில பிழைகள், சில தவறுகள் வருவதுண்டு. அதை வைத்துக்கொண்டு விமர்சனம் செய்ய முடியாது. நாங்கள் இதை எப்படி நாங்கள் கொண்டு போக வேண்டும் என்பதுதான் பிரதான நோக்கமாக இருக்க வேண்டும். ஆகவே இந்த அரசும் அரசை சார்ந்த இயந்திரமும் சரியான வேலையை செய்யவில்லை என்று குறை சொல்லாதீர்கள். எந்த வேலையும் 100% செய்ய முடியாது. இந்த இயற்கை அனர்த்தத்திலே 100 வீதமான செயற்பாடுகள் என்றைக்கும் இருக்காது என்பதை நான் இங்கு குறிப்பிட விரும்புகின்றேன். ஆகவே செயற்பாடுகளை குறை சொல்லாதீர்கள், என்ன செய்ய வேண்டும் என்று சொல்லுகிறேன். அந்த அடிப்படையிலே நான் உண்மையிலே மன்னார் மாவட்டம் இன்றைக்கு மிக மோசமான நிலையை தங்கியிருக்கிறது. வன்னி மாவட்டத்திலே கூடுதலாக மன்னார் மாவட்டம். ஆனால் நான் குறை சூழ வரவில்லை. ஏனென்றால் எல்லோரும் அர்ப்பணிப்போடு கண் முழித்து செயற்படுகின்ற அந்த வேலை திட்டத்திலே இறங்கிக் கொண்டிருக்கின்ற நிலையிலே அது பிழை இது பிழை என்று சொல்வதிலே எந்த அர்த்தமும் இருக்காது என்பதை நான் இங்கு தலைமை தாங்கும் உறுப்பினர்களுக்கு சொல்லிக்கொள்ள விரும்புகின்றேன். ஆகவே அந்த நாட்டு மக்களை நாங்கள் தூக்கி நிறுத்த வேண்டும் என்றால் அரசாங்கத்தை குறை சொல்வதிலே இந்த நேரத்திலே அர்த்தம் இல்லை என்பதை நான் இங்கு குறிப்பிட விரும்புகின்றேன். அன்றைய தினம் பேச பேச நேரம் கொடுக்காததால் நாங்கள் வெளிநடப்பு செய்தோம். ஆனால் இந்த அரசாங்கத்தை கோவித்து செல்லவில்லை. உண்மையிலே இந்த அரசாங்கத்தோடு நாங்கள் இணைந்து செயல்படுகின்ற போதுதான் இந்த மக்களை, நான் ஏற்கனவே சொன்னது போல, ஒரு நாட்டை புதிதாக புது ஒரு ஜெனரேஷனை கட்டி எழுப்புவது போன்றுதான் நாங்கள் செய்ய வேண்டும். இன்றைக்கு பொருளாதார ரீதியாக நாங்கள் மேம்படவில்லை. இன்றைக்கு மலையகத்தை எடுத்துக்கொண்டால் நான் நினைக்கின்றேன் அதை செப்பனிடுவதற்கு 2 வருடங்கள் வேண்டும். இந்த அரசாங்கத்தோடு சேர்ந்து உலக நாடுகளிடம் அந்த அன்பளிப்புகளை அல்லது அந்த வருவாய்களை பெறுவதற்கான முயற்சிகளை நாங்கள் மேற்கொள்ள வேண்டும். வெறுமனே நாங்கள் எதிர்க்கட்சியிலே இருந்து குறை சொல்வதிலே அர்த்தம் இல்லை. இந்த நேரத்திலே நாங்கள் சேர்ந்து செயல்பட வேண்டும். உண்மையிலே நான் ஜனாதிபதியை நான் மதிக்கிறேன். இன்றைக்கு அவருடைய செயல்பாடுகள் தூக்கம் இல்லாமல் செயல்படுகின்ற ஒரு தலைவர் இன்றைக்கு ஜனாதிபதியாக இருக்கிற அந்த பெருமையாக நான் இருக்கிறேன். இது நான் வரும் எங்களுடைய மக்களை காப்பாற்றுவதற்கான செயல்பாட்டிலே இந்த அரசாங்கமும் ஜனாதிபதியும் இருப்பதற்காக நான் அவரை வாழ்த்துகிறேன்.
Honorable member, please wind up.
அதற்காண்டி ஆதரவை நான் முழுமையாக இந்த அரசாங்கத்தை செலுத்துகிறேன் என்று சொல்ல வரவில்லை.